தம்பி, இந்த சிக்கன் பிரியாணி சாப்பிடு.
அக்கா, மணி 12 ஆகுது, இப்ப போய் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்க? நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? 10 மணிக்குன்னா வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்ல. நீ நைட்டு 12 மணிக்கும் வந்தது இல்லாம சிக்கன் பிரியாணி வேற வாங்கிட்டு வந்திருக்கியா? உன் பின்னாடி பேய் கீய் வந்திருந்தா என்ன பண்றது?
டேய், அதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. அதெல்லாம் இன்னுமா நம்பிட்டு இருக்க? உனக்கு சிக்கன் பிரியாணி வேணுமா வேணாவா?
எனக்கு அதெல்லாம் வேணாம், எடுத்துட்டு போக்கா.
உனக்கு போய் வாங்கிட்டு வந்தனே.
ஆமா அக்கா.
என்னடா?
கேட்டெல்லாம் லாக் பண்ணிட்டியா?
கேட்டா? ஐயோ, இன்னைக்கும் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
முதல்ல கேட்டு போய் சாத்துக்கா.
இதோ போறேன்.
அட, என்ன ஒரே பேய் வீடியோவா வருது? ஐயோ, போதும்டா சாமி, எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு தூங்குறது தான் சரி. என்னடா சத்தம் இது? அக்கா, அக்கா, எழுந்திரிக்கா. அக்கா, ஐயோ, இந்த அக்கா என்ன நாயை விட மோசமா கத்துறா. அக்கா!
என்னடா?
அக்கா, நம்ம தெரு நாய்னா வவ், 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 வவ் அப்படி தானக்கா கத்தும். ஆனா இன்னைக்கு வவ், வவ் அப்படி கத்துதுக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
டேய், அதெல்லாம் பசியில கத்துதுடா.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரினா கத்தி நான் பார்த்ததே இல்லக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
டேய், அதெல்லாம் எதுவும் இல்லடா, படுத்து தூங்குடா.
ஆ, சரிடி.
டேய், என்ன சொன்ன?
ஆ, சரிக்கான்னு சொன்னேன். அக்கா, பாத்திரம் விழுற சத்தம்னா கேக்குதுக்கா. உனக்கு கேக்குதாக்கா? அக்கா, ஐயோ, ஐயோ, இவ எங்க போனா? ஐயோ! எங்க போனா அவ? எங்க காணோம்? என்ன கீழே படுத்துட்டு இருக்கா? ஒருவேளை நம்ம மனப்பிரமையா இருக்குமோ?